இந்தியாவிலேயே ஏன் வேர்ல்டுலயே நம்ம மாநிலம் மாதிரி ஒரு பாதுகாப்பான மாநிலம் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திமுக உடன்பிறப்புகள் வந்து உருட்டிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா முதல்வர் கூட வந்து நம்ம ஆகஸ்ட் பிப்டீன்த் மேடையில சொல்லியிருப்பாரு, நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுல தமிழ்நாடு மாதிரி ஒரு மாநிலம் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லுவாரு. இதெல்லாம் உண்மையா கேட்டீங்கன்னா சத்தியமா உண்மை கிடையாது. ஏன்னா இப்ப நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு எதிராக தான் இருக்கு. யார் அந்த சார்னு ஆரம்பிச்சு சமீபத்துல நடந்த திருவண்ணாமலை விவகாரம் வரைக்கும். சோ இதை பத்தி இந்த காணொலியில பாத்துடலாம். வணக்கம், நான் logeswari. மூச்சுக்கு முன்னூறு தடவை நாங்க திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சின்னு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்களும் மற்றும் திமுகவினரும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராங்க. சோ அப்படி என்னதான் நீங்க இந்த திராவிட மாடல் ஆட்சியில செஞ்சிட்டீங்க அப்படின்னு எடுத்தோம்னா பல டிபார்ட்மெண்ட்ல பல பிரச்சனைகள் இருக்கு. ஏன்னா சமீபமா கூட நம்ம அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல நடக்கிற இஷ்யூஸ் பாக்குறோம், லாக்அப் டெத் பாக்குறோம், நிறைய பார்த்துட்டே இருக்கோம். அதுல முக்கியமா சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு அரசாங்கம் என்னென்ன பாதுகாப்புல மக்களுக்கு கொடுக்கணும், குறிப்பா பெண்கள் பாதுகாப்பு சட்டம் ஒழுங்கு இந்த ஆட்சியில எப்படியா இருக்கு அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியா தான் சொல்லணும். ஏன்னா வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த விவகாரம், யார் அந்த சார்ன்னு தொட்டு பல விவகாரங்க. நீங்க வந்து இந்த வேலூர்ல ஒரு பொண்ணு வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், அந்த பெண்ணோட நிலைமை என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு, அதுக்கப்புறம் ஒரு குழந்தைய வந்து கற்பழிப்பு பண்ணியிருப்பாங்க, அந்த கேஸோட நிலைமை என்ன, இது மாதிரி வெளியில தெரிஞ்ச விவகாரம் வந்து கொஞ்சமா இருக்கு, தெரியாத பிரச்சனைகள் நிறைய இருக்கு. இப்ப நம்ம ஏன் இதை பேசுறோம் அப்படின்னா, கடந்த ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்பாக கரெக்டா செப்டம்பர் தேர்ட்டி இங்க இந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையில ஒரு சம்பவம் நடந்திருந்துச்சு. இந்த நிகழ்வுடைய கண்டனங்கள் அப்படிங்கிறது ரொம்ப குறைவா இருக்கு. பப்ளிக் அவேர்னஸ் இந்த விஷயத்துல ரொம்ப குறைவா இருக்கு. ஏன்னா வந்து நமக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா நம்ம எங்க போவோம், காவல் நிலையத்துக்கோ காவலர்கள் கிட்டயோ போய் சொல்லுவோம் இல்லையா? சோ நம்ம தொடர்ந்து பாக்குறோம், கஸ்டோடியல் டார்ச்சர், கஸ்டோடியல் டெத்து மட்டும் இல்லாம பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாத சூழ்நிலையை காவலர்களே உருவாக்குன ஒரு கொடூரம் தான் வந்து திருவண்ணாமலையில நடந்திருந்துச்சு. ஸோ இந்த செய்தியை பார்க்கும் பொழுது ரொம்ப பயமா இருந்துச்சு எனக்கு. ஏன்னா வந்து நிறைய சொல்லுவாங்க முன்னாடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, எப்போ வந்து தனியா ஒரு பெண் வந்து இரவுல போறாங்களோ அவங்க அப்பதான் வந்து இந்த இந்தியால முழுமையா சுதந்திரம் கிடைச்சது அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? சோ இதை தாண்டி நம்ம ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடக்கும்போது எம்பி கனிமொழி போன்றவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, டெல்லியில நடந்தாலோ இல்ல மணிப்பூர்ல நடந்தாலோ வந்து கொதிச்சு போவாங்க, அப்படியே அதுக்கான மெழுகுவர்த்தி போராட்டம்லாம் நடத்துவாங்க. ஆனா நம்ம ஊர்ல நம்ம பக்கத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம கண்ணை மூடிக்கிட்டு கடந்து போயிருவோம், அது செய்தியா கூட வெளியே வராது. அந்த அளவுக்கு தான் இங்க சட்டம் ஒழுங்கு இருக்கு, பெண்கள் பாதுகாப்பு இருக்கு. திருவண்ணாமலையில ஒரு முக்கியமான சம்பவம் நடந்திருந்துச்சு செப்டம்பர் முப்பதாம் தேதி. என்னன்னா, ஆந்திராவில இருந்து பாத்தீங்கன்னா கரெக்டா ஸ்ரீ காளஹஸ்தி அப்படிங்கிற பகுதியில இருந்து ஒரு இளம் பெண், இருபத்தைஞ்சு வயசு இளம் பெண், அவங்களுடைய வளர்ப்பு தாய், இவங்க ரெண்டு பேரும் வந்து திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரரை தரிசனம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செப்டம்பர் முப்பதாம் தேதி வராங்க. இவங்க வந்த வாகனம் என்ன அப்படின்னா, அவங்களோட தம்பியோடைய இந்த வாழைத்தாறு ஏத்திட்டு வர லோடு வண்டி. இது வந்து பாத்தீங்கன்னா நெல்லூர்ல இருந்து புறப்பட்டு திருவண்ணாமலைக்கு வருது. ஸோ இந்த வண்டியில இந்த ரெண்டு பெண்களும் வராங்க.
நம்ம திருவண்ணாமலையில இருக்க அருணாச்சலேஸ்வரர் தரிசனம் பண்றதுக்காக நடு இரவுல இவங்க வராங்க. ஸோ என்னன்னா கரெக்டா இவங்க வந்து பந்தல் அவுட்டர் ரிங் ரோடு திருவண்ணாமலையில அந்த வழியா தான் வந்து அவங்க கோயிலுக்கு போகணும். ஸ்ட்ரெயிட் எடுத்தா வந்து திருவண்ணாமலையோட கோயிலுக்கு போய் சேர்ந்துலாம், கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டர் தூரம். பட் இந்த இடத்துல வந்து இங்க இருக்கக்கூடிய காவலர்கள், அப்போ நைட்ல இருந்த ரோந்து பணியில இருந்த காவலர்கள் வந்து இதுக்கு மேல வந்து இந்த வாகனம் வந்து உள்ள செல்லக்கூடாது அப்படிங்கிற வந்து சொல்றாங்க. ஏன்னா வந்து இந்த இது வந்து பாத்தீங்கன்னா சரக்கு வாகனம், நீ மார்க்கெட்டுக்கு தானே போகணும், நீ இங்க இதுக்கு மேல நீ போக கூடாது அப்படின்னு அந்த வண்டியில இருந்த நபர் சொல்றாரு. ரெண்டு பெண்கள் இருக்காங்க, இவங்களை நான் கோயில கொண்டு போய் விட்டுட்டு உடனே வந்துடுறேன் சார் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் நீ இது பக்கம் போக கூடாது, அவங்க அங்க போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்களை வந்து நாங்க கொண்டு போய் விட்டுறோம், நீ போ அப்படின்னு சொல்றாங்க. ஸோ போலீஸ் ஆபீசர்ஸ் தானே கேட்கறாங்க, ரோந்து பணியிலையும் இருக்காங்க, யூனிஃபார்ம்லயும் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த பெண்கள் தைரியமா இறங்குறாங்க. ஒருத்தருக்கு வந்து வயசு வந்து ஐம்பத்தஞ்சு, இன்னொரு பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு வயசு. ஸோ போலீஸ் ஆஃபீஸர்ஸ் தானே, பாதுகாப்பா இருப்பாங்க, கோயிலுக்கு கொண்டு போய் விட்டுருவாங்க அப்படின்னு நம்பி அந்த வண்டியில ஏறுறாங்க. அவங்களுக்கு பாஷையும் தெரியாது, தெலுங்கு மட்டும்தான் தெரியும். ஸோ இந்த வாகனத்துல ஏறினவங்கள கொஞ்ச தூரம் போயிட்டு இந்த வேற டைரக்ஷன்ல போற மாதிரியான ஃபீலிங் ஏற்படவும் அந்த அம்மா வந்து கேட்டிருக்கு, கத்திருக்கு, எங்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கோவில் பக்கமா போற மாதிரியான ஒரு ஃபீலிங் இல்லை, பிளஸ் அவங்க போலீஸார் பேசக்கூடிய பாஷையும் அந்த அம்மாவுக்கு புரியல. ஸோ எங்கேயோ ராங் ரூட்ல போறாங்க அப்படின்னு ஃபீல் பண்ண அவங்க வந்து சத்தம் போட்டிருக்காங்க. ஸோ உடனே இந்த ரெண்டு காவலர்களும் சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்க, அந்த அம்மாவை போட்டு அடிச்சு ஏதோ இதுக்குள்ள தள்ளி விடுறாங்க. அந்த பெண் இருக்காங்க இல்லையா, அந்த வயசு பெண்ணை வந்து கூட்டிட்டு போய் புதர்ல வச்சு வந்து நாசம் பண்றாங்க. விடிய விடிய இந்த சம்பவம் கிட்டத்தட்ட அதிகாலை ரெண்டரை மணிக்கு நடக்குது. அஞ்சரை மணி வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு காவலர்களும் சேர்ந்து அந்த இளம் பெண்ணை வந்து கற்பழிக்கிறாங்க. இதுதான் வந்து சம்பவமா இருக்கு. ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சுட்டு இவங்க வந்து வழக்கமா இதுக்கான இடத்த வந்து சூஸ் பண்ணி வச்சிருப்பாங்க போல. இந்த மாதிரியான ஒரு நிகழ்வை போலீசாரே செஞ்சது அப்படிங்கிறது ரொம்பவுமே அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா நம்ம இந்த சினிமால தான் வந்து போலீஸா இல்ல பொறுக்கியா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய பரப்பி விடுவாங்க. பட் நிஜ வாழ்க்கையில கூட இப்படி எல்லாம் நடக்குமா அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த எந்த பாஷையும் தெரியாம அந்த பொண்ணை காப்பாற்றவும் முடியாம ஆஹ் அந்த போலீசாரிடம் மாட்டி கதறி துடிச்சு அந்த பெண்ணோட வாழ்க்கையே நாசமா போனது அப்படிங்கிறது தான். ஸோ அதுக்கப்புறமா அவங்க வந்து அவங்கள மிரட்டிட்டு இது இதை நீ வெளியில சொன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு அந்த இடத்த விட்டு யூனிஃபார்ம் போட்டு கிளம்பி போயிடுறாங்க. இவங்க எங்க இருக்கோம் என்ன அப்படின்னு சுத்தமா தெரியாம தட்டு தடுமாறி எந்திரிச்சு ஒரு மெயின் ரோடு பக்கமா வராங்க. அந்த நேரத்துல அந்த இதுல வேலை செய்யறவங்க யாரோ அந்த பக்கமா வர இவங்களோட நிலைமைய பார்த்து ஏதோ தவறு இருக்குன்னு தெரிஞ்சு அவங்களுடைய ஓனரான பக்தவச்சலத்திடம் போன் பண்ணி சொல்றாங்க. இவர் வந்து பாமகவோட மாவட்ட செயலாளரா இருக்காரு. சோ அவர் அந்த இடத்துக்கு வந்து ஏதோ தவறு நடந்திருக்கு, அந்த பெண்ணோட நிலைமை சரியில்லைன்னு தெரிஞ்சு உடனே ஆம்புலன்ஸ் கூப்பிடுறாங்க. நூத்தி எட்டுல வந்து அவங்கள அழைத்து ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. ஹாஸ்பிட்டல்ல முதல் கட்ட பரிசோதனையின் போது தெரியுது இவங்க வந்து கற்பழிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சம்பவத்துல ஈடுபட்ட ரெண்டு போலீஸ் ஆபீசர்ஸ் பேர் என்ன அப்படின்னா சுந்தர், அப்புறம் வந்து சுரேஷ். இவங்க ரெண்டு பேர் தான் இதுல ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் மேல ஆல்ரெடி ஹிஸ்டரி ஆஃப் ரெக்கார்ட்ஸ் இருக்கு. இவங்க வந்து கள்ளக்குறிச்சி விவகாரத்துல ஏதோ ஈடுபட்டதாக இந்த போலீசார்கள் மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க இந்த பகுதிக்கு, திருவண்ணாமலை பகுதிக்கு. ஸோ இப்படி இருக்க வந்து இந்த கேஸ் வந்து மீடியால சென்சேஷனலா ஆகக்கூடாது. அந்த போலீஸ் ஆபீசர்ஸ் பத்தின டீடைல்ஸ் வந்து அங்க இருக்கக்கூடிய எஸ்பி அவர்கள் சுதாகர் அவர் தான் வந்து மாவட்ட எஸ்பி இந்த டீடைல்ஸ் எல்லாம் சேகரிக்கிறாங்க. தவறு நடந்திருக்கு அப்படின்றத கண்டறிகிறாங்க. அவங்க கிட்ட எல்லா டீடைல்ஸும் வாங்கி போட்டோ காட்டி கன்ஃபர்மேஷனும் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா ரோந்து பணியில இருந்த போலீஸ் ஆபீசர்ஸ் அப்படிங்கிறதுனால அந்த கன்ஃபர்மேஷன் எடுத்துக்கிறாங்க. உடனே வந்து அந்த பெண்களை வந்து பதினொன்றரை மணிக்கெல்லாம் மகளிர் காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. பத்திரிகைக்கும் பாத்தீங்கன்னா சரியான தகவல் அப்படிங்கிறத தெரிவிக்கல, மூடி மறைக்கணும் அப்படின்ற நோக்கமா தான் பார்க்கப்படுது அப்படின்றதான் பல பேரோட குற்றச்சாட்டா இருக்கு. குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மகளிர் காவல் நிலையத்துல உட்கார வச்சு இவங்க கிட்ட எல்லா டீடைல்ஸும் வாங்கிட்டு ஆறு ஆறரை மணி பக்கம் வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த பெண்கள் இடத்துல வந்து பாதிக்கப்பட்டவங்க அவங்க. சோ அவங்க அவங்கள வந்து கையெழுத்து வாங்கிட்டு ஊருக்கும் அனுப்பிடுறாங்க. ஸோ இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய பக்தவச்சலம் என்ன சொல்றாரு அப்படின்னா, இவங்க இதே வேலையா தான் இருந்திருக்காங்க போல, இந்த மாதிரி எத்தனை பேரை செஞ்சிருக்காங்கன்னு தெரியல, அந்த பெண்ணோட நிலைமை ரொம்ப மோசமா இருந்தது, நான் தான் வந்து அவங்களை ஆம்புலன்ஸ்ல ஏத்தி விட்டு அனுப்பிச்சிருக்கேன். ஸோ இதை வந்து மேற்கொண்டு நீங்க விசாரணைகளை நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா எஸ்பியா இருக்கக்கூடிய சுதாகர் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க மேல இமீடியட்டாவே ரிமாண்ட் பண்ணிட்டோம், முப்பது நாள்ல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து இவங்க மேல ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு கேரண்டியும் கொடுக்குறாங்க. சோ அந்த இடத்துல இருந்து வந்த பெண்களை வந்து விபச்சாரம் செய்யக்கூடிய பெண்கள் அப்படின்ற மாதிரியான டேக்லைனை அவங்க மேல போடணும் அப்படின்றதுல இவங்க மேல வந்து ரொம்ப ஒரு முனைப்பு காட்டுறதா பல செய்திகளானது நிலவுது. சோ இந்த இடத்துல பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து எங்க போய் சொல்லுவாங்க? ஏன்னா காவல்துறை தான் வந்து நமக்கு காவல்னு நினைக்கிறோம். பட் ஆனா இங்கே இந்த மாதிரி நடந்தா இவங்க எங்க போய் சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் இப்ப நிலவுது. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளியே கசிஞ்சா ஆளுங்கட்சிக்கு கெட்ட பேரு, பிளஸ் மகளிர் அமைப்பெல்லாம் குதிச்சு இதுல போராட்டம் பண்ணுவாங்க. எதிர்கட்சி தலைவரா இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்களுமே பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துக்கு கண்டனங்கள் கொடுத்திருந்தாங்க. பட் இன்னுமே இது சென்சேஷனல் ஆகல. ஏன்னா வந்து தொடர்ந்து நம்ம பாக்குறோம் காவல்துறையினருடைய செய்கைகள் எப்படி இருக்கு, ஆளுங்கட்சி ஆட்களுக்கு எப்படி செயல்படுறாங்க, எதிர்கட்சி ஆட்களுக்கு எப்படி செயல்படுறாங்க, இந்த விவகாரம் நம்ம பாக்குறோம். ஏன்னா நேற்றைக்குமே மதுரையில வந்து விசாரணை கைதியை வந்து கொண்டு போய் அங்க மரணம் அடைஞ்சிட்டாரு அப்படின்ற செய்தி பாக்குறோம். உடனே இடமாற்றம் தான் செய்யறாங்க. அப்ப காவல்துறைக்குன்னு ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் இல்லையா? அப்ப இந்த மாதிரியான ஆட்களை நீங்க எப்படி கையாள்வீங்க? கடுமையான தண்டனைகள் இல்லைன்னா இதுல வந்து எப்படியான சொல்யூஷன் நமக்கு கிடைக்கும்? அப்ப நம்ம காக்கி சட்டை போட்டுக்கிட்டா நம்ம என்ன வேணா பண்ணலான்ற ஒரு மனப்பாங்கு வந்து காவல்துறையினர் மத்தியில இருக்கா? அப்ப நீங்க யார்கிட்ட போய் சேஃப்டியை கேட்பீங்க? நீங்க இந்த மாதிரி காவல்துறையினரே இப்படி நடந்தா இதுக்கு யார் வந்து பொறுப்பேற்கிறது? அப்ப இந்த மாதிரியான அதிகாரிகளுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படுது அப்படின்ற கேள்வி இருக்கு இல்லையா? இந்த சம்பவம் மட்டும் கிடையாது, பல சம்பவங்களை வந்து பாத்தீங்கன்னா அடுக்க முடியும். மேலும் இந்த நிகழ்வு மட்டும் கிடையாது, ஆனா வந்து இந்த விஷயத்துல மாநில மகளிர் ஆணைய தலைவரா இருக்கக்கூடிய ஏ எஸ் குமாரி அவங்க அவங்க சில கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. பல சம்பவங்கள் நடந்திருக்கு. திருவண்ணாமலையில நடந்த இந்த காவலர்களோட சம்பவம் மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கரூர்ல ஜனவரி பதினெட்டாம் தேதி கரூர்ல காவலர் இளவரசன் மேல வந்து போக்சோ சட்டம் வந்து பாஞ்சிருக்கு. பிப்ரவரி ஒன்னாம் தேதியும் வடமாநில சிறுமி ஒருத்தருக்கு வந்து இது மாதிரி பாலியல் தொல்லை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மயிலாப்பூர் போக்குவரத்து காவலர் ராமன் அவங்க மேலேயும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. திருச்சியிலையும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சோ இது வந்து ஒரு தொடர்கதையா இருக்கு. இது மாதிரி பல கேஸ் இருக்கு, கிட்டத்தட்ட பதினாறுக்கும் மேற்பட்ட கேஸ் இருக்கு அப்படின்றது அவங்களோட தரப்பா சொல்லப்படுது. சோ வேலியே பயிர மேயிற கதையா இருக்கு அப்படிங்கறது அவங்க ஸ்டேட்மெண்டா இருக்கு. என்னன்னா இங்க காவல்துறையினரே இப்படி பண்ணும் பொழுது இந்த மாதிரியான கேஸுக்கு என்ன மாதிரியான ஆக்ஷன் எடுக்கப்படுது, அப்ப கடுமையான தண்டனைகள் இருக்கா அப்படிங்கிற கேள்விதான் நிலவுது. சோ இதை வந்து பேசும் பொருளா ஆக்குறாங்களா? ஏன்னா முதல்வர் அவர்கள் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து அமைதி பூங்காவா இருக்கு, பாதுகாப்புக்கான இடமா இருக்கு, முதன்மை மாநிலமா இருக்கு, அப்படி வருவாய்க்கு மிக நம்ம எல்லாருமே சந்தோஷமா இருக்கோம், தேனாரும் பாலாரும் ஓடுது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் ஒவ்வொரு மேடையிலையும் பில்டப் கொடுக்குறாங்க. பட் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குதுல்ல, இது யாரு பொறுப்பேற்கிறது? ஏன்னா அந்த ஒரு மொழி கூட தெரியாம ஒரு அப்ராணியான ஒரு பெண்ணுக்கு இப்படி நடக்குது. அப்ப மக்களுக்கு பாதுகாப்பு எங்க இருக்கு? அப்ப தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாலே பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லலாமா? ஏன்னா வந்து நம்ம தொடர்ந்து வந்து மணிப்பூரை கை காட்டுறோம், பீகாரை கை காட்டுறோம், உத்தரப்பிரதேசத்தை கை காட்டுறோம். தமிழ்நாடோட லட்சணம் என்னவா இருக்கு? அப்ப திமுக மாடல் அப்படிங்கிறது இதுதானா, திராவிட மாடல்ன்றது இதுதானா அப்படின்ற கேள்வியை தான் மக்கள் முன்வைக்கிறாங்க. மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.